Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா என்னை நிமிர்ந்து பாரு. நான் தான் உன் வாராகி வந்திருக்கிறேன். உன் கவலைகள் அனைத்தையும் தெரிந்துதான் வந்திருக்கிறேன். உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன் என்று நம்பிக்கையுடன் தான் இருந்து கொண்டிருந்தாய். ஏன் திடீரென்று இந்த தளர்வு உனக்கு? எதுவுமே நடக்கவில்லை என்றவுடனே இந்த வாராகியே உலகத்தில் இல்லை என்று நீ நினைத்து விட்டாயா? இந்த வாராகி நம்மை கவனிக்கவில்லை என்று நினைத்து கொண்டாயா தாயே? உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை ஏன் மறந்தாயம்மா? உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ ஏன் சந்தேக கண்ணோடு என்னை பார்த்தாய்? தாயே, உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய சந்தேக எண்ணங்களையும் சந்தேக கண்களையும் தூக்கி எறிந்து என்னை நன்றாக பார். உனக்கு இந்த வாராகி வந்திருப்பது புரியும், உன்னிடம் பேசிக்கொண்டிருப்பது புரியும். தெய்வங்கள் மனித ரூபத்தில் வருவார்கள் என்று நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? அப்படிதான் இந்த கலியுகத்தில் வந்தாக வேண்டும். உனக்கு அசரீரியாக எந்த வாக்காவது உனக்கு காதில் விழுந்தால் புரிந்து கொள் இந்த வாராகி சொல்கிறேன் என்று. ஏனென்றால் அப்படிதான் உனக்கு நான் சொல்ல முடியும். இப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றியே வந்து கொண்டிருக்கும் இந்த வாராகியை ஏனம்மா கவலையாகவும் ஒரு வித ஏமாற்றத்துடனும் நம்பிக்கை இல்லாதனத்துடனும் பார்த்தாய்? உனக்கு இந்த வாராகி இருப்பது புரிகிறதா? உன்னையே சுற்றி வந்து கொண்டு உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேனே இந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது மனதளவில் நீ தளரக்கூடாதே. ஏனம்மா இப்படி தளர்ந்து சோகமாக இருக்கிறாய்? பொழுது போன நேரத்தில் இறைவனை வணங்கி அவனை ஜெபித்து வாழ்ந்து வரும் பொழுது உனக்கான நல்லதுகள் நடக்கும் என்பதனை ஏனம்மா மறந்துவிட்டாய்? உன் வீட்டில் ஏற்றப்படும் விளக்கானது இறைவன் வாசம் செய்யும் அந்த ஒளியாகவே இருக்குமே, அதையே நீ மறந்துவிட்டாய். நீ சோகமாக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நீ வீட்டில் உன்னுடைய வீட்டிலானது விளக்கு எரியும் பொழுது உனக்கே ஒரு நம்பிக்கை வருமே, அந்த நம்பிக்கை ஒளியாகவே அந்த ஒளி இருக்குமே, அதையே நீ மறந்துவிட்டாய். ஒரு விளக்கு எரியும் பொழுது நீ அதை உற்று நோக்கிப்பார், அமைதியாக இருக்கிறதா என்று பார். அது ஏதோ உன்னிடம் சொல்ல வருகிறது என்று அர்த்தம். சிறிது ஆடிக்கொண்டிருந்தால் அங்கு இறைவன் இருக்கிறான் என்றுதான் அர்த்தம். வேகமாக ஆடுகிறது அந்த விளக்கு என்றால் ஏதோ உனக்கு அந்த நேரத்தில் உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறது என்று அர்த்தம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ வேகமாக ஆடாமல் பார்த்து கொள் அந்த விளக்கை. சிறிது ஆடினால் உன்னிடம் இறைவன் இருக்கிறான் என்றுதான் அர்த்தம்.
ஒன்றுமே ஆடாமல் இருந்தால் மௌனமாக இருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். விளக்கின் ஒளியில் இத்தனை அர்த்தங்கள் இருக்கும் பொழுது நீ ஏன் ஒரு சோகங்களை சுமந்து கொண்டு வீட்டின் ஒளியை கொடுக்கக்கூடிய அந்த விளக்கை கூட ஏற்றாமல் அமர்ந்திருக்கிறாய்? நீ உற்று நோக்கு. எங்காவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு நீ உன் வீட்டு சம்பந்தமாக போகிறாய் என்றால் விளக்கேற்றி உற்று பார்த்துவிட்டு போ. அதுவே உனக்கு பல சகுனங்களை சொல்லும். அமைதியாக இருந்தால் அது தேவையில்லை என்று புரிந்து கொள். சிறிது ஆடினால் ஆமாம், நீ போகும் காரியம் நடக்கும் என்று நினைத்துக்கொள். வேகமாக ஆடினால் அது நடக்காது என்று தெரிந்து கொள். இப்படியாக உன் வீட்டில் எரியும் விளக்கே உன்னிடம் பேசும் பொழுது இறைவனே இல்லை என்று நினைத்து உன்னையே நீ வந்து சோகத்தில் ஆழ்த்திக் கொள்கிறாயே, இது எந்த விதத்தில் நியாயம் என்று நினைத்தாயம்மா? உனக்கான எல்லாமே ஒரு விளக்கிலேயே தெரிந்து விடுமே. உனக்கு 1000 சோகங்கள் இருக்கலாம், ஆனால் உன் வீட்டில் ஏற்றும் விளக்கை மட்டும் என்றும் நிறுத்தாதே. அது பாட்டுக்கு எரிந்து கொண்டிருக்கட்டும். உன்னால் எப்பொழுது முடியுதோ அப்பொழுது ஏற்றி வைத்து வணங்கி வா. நீ இப்பொழுதுதான் ஏற்ற வேண்டும் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கும் அந்த விளக்கை ஏற்றி உன்னால் முடிந்த வரை எண்ணெய் ஊற்றி செய்து வா. பிறகு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வீட்டில் உனக்கே தெரியாமல் ஒரு ஒளிவட்டம் வந்து உன் வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்கிவிடும். எது நடந்தால் என்ன நினைக்கலாம், விளக்கு ஏற்றினால் என்ன, விளக்கு ஏற்றாவிட்டால் என்ன, கோவிலுக்கு போனால் என்ன, போகாவிட்டால் என்ன, எது நடக்குமோ அதுதான் நடக்கும் என்று நீ நினைக்கலாம். உனக்கு பல பேர் சொல்லி இருக்கலாம், எது நடக்குமோ அதுதான் நடக்கும், இதையெல்லாம் தேவையில்லாதது என்று. நிச்சயமாக எது நடக்குமோ அதுதான் நடக்கும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. உன்னுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தாற்போல் அனைத்துமே நடக்கும். ஆனால் பிறகு உனக்கென்று ஒரு நல்ல நேரத்தையோ இந்த விளக்கு ஒளியானது அமைத்து தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ செய்து வரும் இந்த கர்ம வினைகளால் இந்த ஒளியானது அதை தகர்த்து எரியும். தீய சக்திகள் அண்டாமல் பார்த்துக்கொள். நீ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் போடும் தூபத்தால் உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அகன்றுவிடும். பிறகு எந்த வினையானது உன்னை தாக்கும் என்று நீ நினைத்தாயோ அது சிறிது கூட உன் பக்கத்தில் அண்டாமல் ஓடிவிடும். உன் வீடே ஒரு மங்களகரமாக இருக்கும். நீ பங்களாவில் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. சாதாரண வீட்டில் இருந்தால் கூட நீ இதையெல்லாம் செய்து பார். உன் வீட்டில் எப்படி ஒரு லட்சுமிகரம் இருக்கிறது என்று உனக்கே தெரியும். அங்கு லட்சுமி வாசம் செய்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைக்கலாம் இதெல்லாம் சும்மா என்று. அப்படியெல்லாம் கிடையாதம்மா. உனக்கு வாராகியின் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை கேட்டு செய்து பார். இந்த பதிவு உன் காதில் கேட்கிறது என்றால் நிச்சயமாக நீ எங்குமே துவண்டு விடாமல் இருப்பதற்கான அறிகுறி என்று புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் வாராகி நமக்கு ஏதோ சொல்ல வருகிறாள் என்று தெரிந்து கொள்.
நேரடியாக சொன்னால்தான் வருமா என்று சொன்னால் இந்த ஜென்மத்தில் அது நடக்குமா என்று தெரியாது. இப்படிதான் சில அறிகுறிகளை உனக்கு உணர்த்த முடியும். அது அசரீரி வாக்காக என்று சொல்லுவார்கள். அது உனக்கு காதில் கேட்கிறது என்றால் அந்த அசரீரி வாக்கு என்று நினைத்துக்கொள். நீ ஏதாவது இதில் ஒன்றையாவது நினைத்திருப்பாய். அதை உனக்கு எடுத்துச் சொல்வதாக நினைத்துக்கொள். இந்த வாராகி யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வாக்கை கொடுத்து விட மாட்டாள். ஏனென்றால் தரம் பிரித்து பார்த்து தரமாக செய்யக்கூடியவள் இந்த வாராகி. என்னுடைய குழந்தைகளை எப்படியெல்லாம் தரம் பிரித்து வைத்திருப்பேன், அவர்களுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் சிறப்பானதாக ஆக்கியிருப்பேன் என்று என் குழந்தைகளுக்கு தெரியும். உன் குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தி உன் வாழ்க்கையை சிறப்புமிக்கதாக ஆக்குவேன். தேவையில்லாமல் கவலைகளை விட்டுவிடம்மா. உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன் என்று நம்பம்மா. என் தங்கத்திற்கு என்ன சோகங்கள் வந்தாலும் தகர்த்து எறிந்து அந்த முகத்தின் ஒளிவட்டத்தை நான் பார்ப்பேன். இன்று வீட்டில் நீ ஏற்றும் விளக்கானது உன்னுடைய குடும்பத்தின் வரவு செலவுகளை அது நிர்ணயிக்கும். அதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய வரவானது சேமிப்பாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அது நிச்சயமாக நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத எந்த செலவும் இல்லாமல் உனக்கு சேமிப்பை தந்து உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன் அம்மா. நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. உனக்கு அனைத்துமே நல்ல விதமாக நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். வாராகி கைப்பட்ட இடமும் கால்பட்ட இடமும் வளர்ந்ததாக தான் அர்த்தமே தவிர என்றும் தேய்ந்து தோய்ந்து போய்விடாது. அதுபோல் உன்னுடைய வாழ்க்கை வளர்ந்து கொண்டே இருக்கும். நீ வளர்பிறையாக வாழ்வாய். என்றுமே உனக்கு முழு நிலவின் ஒளியாக உன் குடும்பம் பரவி இருக்கும். அந்த பௌர்ணமியின் ஒளி எப்படி உலகம் முழுவதும் பரவுகிறதோ அப்படியே உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் ஒளியாக இருக்கும். சிறப்பாக வாழ்வாய். சந்தோஷமாக இரு. எந்தவித சோகமும் உனக்குள் தேவையில்லை. அனைத்தையும் சரி செய்து உன்னை காப்பாற்றுவேன். விளக்கின் ஒளியை நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன்னால் முடிந்ததை செய்து நல்ல விதத்தில் வாழ கற்றுக்கொள். உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கை இழந்து விடாமல் தைரியமாக இரு. இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.